வாழ்க்கையில் ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், ஒரு பாவம் பண்ணிட்டேன், அதுக்கு பரிகாரமே இல்லாமல் போகுதுன்னா இந்த அம்மா விஷயந்தான். ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு என்ன வேணும்? எதிரே இருக்க சப்ஜெக்ட் வந்து ஈஸியாக இருக்கணும் கவர் பண்ணுறதுக்கு. பிரமாதமாக போஸ்ட் பண்ணாங்க. நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து நீங்கள் இந்த ஊஞ்சலில் உட்காந்துட்டு ஒரு போஸ்ட் கொடுங்க சொல்லி. அவங்க படுத்துக்கிட்டே போஸ்ட் கொடுத்தாங்க. தொடர்ந்து வந்து அவங்க அவர் பக்கத்தில் நிற்கிறதும் பேசுகிறதும், அவர் அவங்க ரெண்டு பேர் தோள் மேலே கை போட்டுக்கிறதும், அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து அதை திகட்டாத ஒரு ஆசை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, எடுத்துனே இருக்கலாம். They want you to come and stand beside that showcase. அந்த அம்மாவுக்கு சட்டுன்னு கோவம் வந்துச்சு. அந்த ஐஸ் எல்லாம் மறந்துட்டாங்க. கோல்டுலேருந்து ஹாட் ஆகிட்டாங்க. சே ப்ளீஸ். எல்லா நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்கே ஷாலினி மேடம் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அந்த அஃபெக்ஷனை வந்து அவங்க பப்ளிக்லேயே காமிப்பாங்க. photography யில் வந்து தான் ஒரு ஸ்டோரி, ஒரு படம் ஒரு ஸ்டோரி சொல்லணும்னா சில டைம் ஒரு படம் ஒரு ஸ்டோரி சொல்லாது, 4-5 ஃப்ரேம் சேர்ந்து ஒரு ஸ்டோரி சொல்லும். இப்போ இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு வந்து சேலஞ்ச் வந்து அந்த ஃபிலிம் சேலஞ்சோ இதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற சேலஞ்சு பெரிய சேலஞ்ச் ஏஐயோட போராடுறது.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AI and DS, Cyber Security, IT and ECE.
உங்களை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அடையாளமே தெரியல. அப்புறம் தான் இன்னொரு படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது இந்த படம் குறித்து.
சித்ரா,
சின்னத்திரை புகழ் சித்ரான்னு.
நான் என்ன சொல்றது, இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல. அது உண்மையில இல்லைங்க. நான் வாழ்க்கையில ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், ஒரு பாவம் பண்ணிட்டேன், அதுக்கு பரிகாரமே இல்லாமல் போகுதுன்னா இந்த அம்மா விஷயந்தான். இது வரைக்கும் வந்து நினச்சி பார்த்தாலே வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, இந்த நல்ல ஃபேமிலி பொண்ணுங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பத்திரிக்கையில் வராத மாதிரி பார்த்துக்கோப்பான்னுவாங்க. ஏன்னா அதோடைய பாதிப்பு உனக்கு தெரியாதுன்னுவாங்க. நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, எப்பவும் எடுத்துக்கல. ஆனால் இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ஃபீலிங் வந்துச்சு. நம்ம உண்மையில வந்து
என்ன
trisha வும் நம்ம வந்து ஸ்டார்டிங்ல படம் எடுத்தோம். அந்த அம்மாவோட வந்து trisha வோட அம்மா அம்மா ஆஃபீஸில் உட்காந்துருப்பாங்க, விகடன் ஆஃபீஸில். ஒரு புது ட்ரெஸ் வந்துச்சுன்னா மார்க்கெட்டுக்கு, ஒரு ஜிம்கி வந்துச்சுன்னா உடனே அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, trisha அம்மாவுக்கு, வாப்பா வாப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க. வீட்டில் போனால் ஜிம்கி வந்து trisha வுக்கு போட்டு வச்சு படம் எடுத்து போடுவோம். இதே மாதிரி இந்த அவள் விகடனுக்காக வந்து எலெக்ஷன் இது எக்ஸாம் டைமிங், இந்த பொண்ணுங்க படிக்கிற மாதிரி ஒரு படம் வேணுப்பா ஸ்டோரிக்காக சொன்னாங்க. சரி சொல்லி ஜானகி எம்ஜிஆர் காலரியில் வந்து ஒரு அந்த பிரின்சிபல் இருக்காங்களே அந்த டைமில், அவங்க ரொம்ப நல்ல மனுஷன். அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. கிளாஸ் ரூமில் போய் எடுத்துக்கோ படம், இந்த பொண்ணுங்க ஃப்ரீயாக இருக்கும், இந்த கிளாஸ் ஃப்ரீயாக இருக்கும் சொன்னாங்க. நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்க, 11 மணிக்கு வந்துருப்பா, அந்த டைமில் ஒரு செக்ஷன் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க, பொண்ணுங்க தான் அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நான் அங்கே போனேன். போய் பார்த்தா 4-5 பொண்ணுங்க இருந்தாங்க. அந்த 4-5 பொண்ணுங்களை ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா இந்த பொண்ணு மேலே தான் கண்ணு நின்றுச்சு. அது இது ஒன்று இருக்கும். நாளைக்கு உங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருந்துச்சுன்னா அது மறையவே மறையாது இல்லை, அது கண்டிப்பாக வெளிப்படும். இந்த அம்மா உட்காந்துட்டு இந்த போஸ்ட் பண்ண போஸ், இந்த ஸ்டைலே வந்து எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு என்ன வேணும், எதிர்த்த இருக்க சப்ஜெக்ட் வந்து ஈஸியாக இருக்கணும் கவர் பண்ணுறதுக்கு. பிரமாதமாக போஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சீரியலாக பார்த்தீங்கன்னா 4-5 படங்கள் இருக்கும். அந்த புக்கு வச்சு படிக்கிறது, அது பார்க்கறது, சில அது ஃபோட்டோஸ் எடுத்து அந்த போட்டேன், அது பப்ளிஷ் ஆயிடுச்சு. இன்னொரு முறையும் அனுப்புனாங்க. அந்த டைமில் வந்து அந்த பொண்ணுங்க வந்து எப்படி கிளாஸ்க்கு வெளியே வந்து ஜாலியாக இருப்பாங்க சொல்லி அது ஒரு டான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு போஸ் இருந்து அதுவும் படம் எடுத்தோம். இது ரெண்டாவது அசெட். மூணாவது எப்போ தெரியுமா, அவள் விகடனில் வந்து டைலரிங் கிளாஸ்ன்னு ஒன்று வரும். அதில் வந்து அந்த பொண்ணுங்க வந்து ஜாக்கெட் வந்து எப்படி தைப்பாங்க ஸ்டைல் இருந்துச்சு. அந்த ஜாக்கெட் போட்டு படம் எடுக்கிற மாதிரி ஒரு மாடலுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கணும். இது chithra தான் ஈஸியாக வந்து அவங்க அம்மா வந்து நல்லா காஃபி போடுவாங்க. சித்ராவை படம் எடுக்க போன காரணமே அவங்க அம்மா போடுற காஃபி தான், அவ்வளோ நல்லா இருக்கும். அப்பா போலீஸ்காரர், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி அது. ஆக்சுவலி அவ்வளோ லூஸான ஃபேமிலி கிடையாது. இந்த பொண்ணையும் நல்லா படிக்க வச்சுட்டு தான் இருந்தாங்க. ஃபேமிலி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது 2 வருஷம் நான் பார்க்கவே இல்லை சித்ராவை. அப்புறம் வந்து அந்த மாதிரி அசைன்மெண்ட் இல்லை. அதான் ஒரு நாள் மக்கள் டிவி போயிருந்து போகாத chithra உட்காந்துருக்கான். அங்கே ஒரு நிகழ்ச்சியை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணா இது, எனக்கு நம்பவே முடியல கண்ணால. அதுக்கப்புறம் ஒரு காலத்துல போயின்னு போது அந்த பார்த்தா chithra வந்து அந்த மானாட மயிலாட வந்து அதில் ஒரு டான்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன பிரமாதமா ஆடுறா வந்து. அந்த கூச்ச சுபாவம் உள்ள ஒரு மென்மையான பொண்ணு எங்கே இந்த பொண்ணு வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டு டெவலப் பண்ணி யோசிச்சு பாருங்க. அந்த அவள் விகடன் நிகழ்ச்சியை அவங்க தான் ஃபுல்லாகவே கண்டக்ட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் வந்து மாநாடு வந்து டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் ஒரு 5 வருஷம் போயிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் ஒரு டிவி சீரியலுக்காக வந்து நளினி அம்மா ஃபோட்டோ எடுக்க போனேன். அங்கே போய் பார்த்தா chithra ஓடி வந்து அவங்க அம்மா நளினி அம்மா வந்து ஃபோட்டோ கட்டி பிடிச்சி எல்லாம் போஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், chithra இந்த வளர்ச்சி நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம் சார், இப்போ பாருங்க, நான் ஒரு கிளாமரஸ் ஆக்ட்ரஸ் சொல்லி போஸ்ட் பண்ணேன். நீங்கள் அந்த கிளாமரஸ் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அந்த எந்த அளவுக்கு வந்து கிளாமரஸ் மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பயங்கரம் பாதிப்பாக இருந்துச்சு. நம்ம தான் தப்பு பண்ணோமோ, எல்லாரும் கரெக்டாக தான் சொல்கிறாங்களா, இந்த நல்ல ஃபேமிலி பொண்ணுங்கள்லாம் வந்து படம் எடுத்து பத்திரிக்கை போடாதீங்க, இந்த சினிமாக்காரங்க எடுத்துருவாங்க அவங்கள.
அந்த சொசைட்டிக்குள்ளே போய் மாட்டிக்குவாங்க பொண்ணுங்க வந்து அந்த அந்த நிலைமையில போயிட்டு அதுக்கப்புறம் அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு. அப்புறம் அந்த ஃபேமிலியே ஒரு ட்ராஜடியான மாறி போச்சு. அப்போது ஜஸ்ட் don't blame me, அது சர்க்கம்ஸ்டன்ஸ் அப்படி போச்சு. ஒரு படம் டெவலப் ஆகி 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 ஒரு பர்சனாலிட்டியாக மாறி திடீர்னு ஒரு ரொம்ப மோசமான முடிவுக்கு போன காலம் அது.
ம்.
அதனால எனக்கு வந்து இனிமே சொல்கிறது, இனிமேல் அந்த மாதிரி ஒரு பொண்ணு போட்டுக்கணும்னா நான் யோசிப்பேன் 10 வாட்டி.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கையில் எதுவுமே இல்லை.
இவர் பெரிய கார் ரேசர். இப்பவே நிறைய விருதெல்லாம் வாங்கியிருக்காரு ஜெயிச்சு. இங்க தமிழ் cinema இண்டஸ்ட்ரியில முக்கியமான ஒரு ஆளுமை திரு Ajithkumar. அவங்க ஃபேமிலியா இருக்காங்க. இந்த படம் எப்ப எடுத்தீங்க இந்த இது?
கார் ரேஸ்க்கு தான் அஜித் வராரு சொன்னாலே வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அஜித் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர்ஸ்க்கும் அஜித்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். மற்றவங்கெல்லாம் இப்போ வந்து விஜய் பாருங்க, அவர் ஒய்ஃப் எப்போவாவது வருவாங்க கூட.
ம்.
மற்ற நடிகர்லாம் வந்து எப்போவாவது வருவாங்க. சூர்யா வந்தாங்கன்னா ஜோதிகா கண்டிப்பாக கூட வர மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அஜித் அப்படி இல்லை. எல்லா நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்கே ஷாலினி மேடம் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அந்த அஃபெக்ஷனை வந்து அவங்க பப்ளிக்லேயே காமிப்பாங்க. அந்த அந்த ஒரு படம் இருக்குது, அதில் வந்து அவங்க ஷாலினி வந்து அஜித்தை கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கு.
ம்.
அந்த ஒரு படம் பூஜை, அது அசல் படம் பூஜை, சிவாஜி வீட்டில் நடந்துச்சு, சிவாஜி ஹசன் வீட்டில் நடந்துச்சு.
ம்.
அந்த டைமில் வந்து நான் இவங்க ஷாலினியும் ரஜினி பொண்ணு எல்லாமே ஒரு கும்பலாக நின்று இருந்தாங்க. நான் அவங்க பக்கத்தில் வந்து நிற்பார்னு எதிர்பார்த்தேன் அஜித்.
ம்.
ஆனால் அஜித்துக்கு வந்து இந்த அழகான பொண்ணுங்க யாரும் கண்ணில் பண்ணவே இல்லை. நேராக ஷாலினி கிட்ட தான் போனார் அவர். அப்போ அந்த ஷாலினி கூட வந்து அந்த என்ன சொல்றது அன்பு, அந்த பாசம் இருக்குல்ல. அப்போ நம்ம வந்து போனோம்னா ஒரு நிகழ்ச்சியை போனால் அந்த ரஜினி பொண்ணு நிற்குது, இது நிற்குது, அது நிற்குது வந்து கண்ணு கண்டிப்பாக அவங்களை பார்ப்போம். அஜித் அப்படி கிடையாது, ஃபேமிலி மேலே அவ்வளோ பாசம், அன்பு பாசம்.
வீரதீர சூரன் இருக்காரு vikram. இந்த படம் பற்றி சொல்லுங்க திரு vikram.
இந்த மாதிரி ஃபோட்டோஸ் இருக்கு பாருங்க இளங்கோ.
ம்.
அதில் வந்து ஒரு ஃப்ரேம் 2 3 4 5 ஃப்ரேமாக மாறும்.
ம்.
அந்த 5 ஃப்ரேம் சேர்ந்து ஒரு ஸ்டோரியை சொல்லும்.
ம்.
எல்லாமே photography யே வந்து ஒரே ஃப்ரேம்ல வந்து ஒரு கதை சொல்லணும், டோட்டலாக ஒரு ஸ்டோரி சொல்லணும். ஆனால் சில ஃப்ரேம்ஸ் அப்படி ஆகாது. அந்த ஃப்ரேம் ஒரு ஃப்ரேம், ரெண்டாவது ஃப்ரேம், மூணாவது, அது கண்டினியூஷனில் ஒரு ஸ்டோரியாக மாறும். இதுவும் அப்படிதான். trisha வும் vikram உட்காந்துருந்தாங்க, பேசின்னு இருந்தாங்க.
ம்.
சட்டுன்னு வந்து ஏதோ ஒரு சீனை டிஸ்கிரிப்ஷன் போல இருக்கு. trisha வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, எக்ஸ்பிரஷன்ஸ் பற்றி கேட்டாங்க போல இருக்கு. நான் 24 200 போட்டு ரொம்ப தூரமாக தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா ஆக்சுவலி அவங்க பேசுறது எனக்கு கேட்கல ஆக்சுவலி.
ம்.
ஆனால் vikram சட்டுன்னு வந்து அந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்து ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
நான் என்னால் வந்து தொடர்ந்து வந்து ஒரு 4-5 ஃப்ரேம் எடுக்க முடிஞ்சிச்சு. அது அது எல்லாரும் பாருங்க, அவர் பிளைண்டாக இப்படி எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு, சம்திங் எக்ஸ்ட்ராடினரி இல்லை அது.
ம்.
photography யில் வந்து தான் ஒரு ஸ்டோரி, ஒரு படம் ஒரு ஸ்டோரி சொல்லணும்னா சில டைம் ஒரு படம் ஒரு ஸ்டோரி சொல்லாது, 4-5 ஃப்ரேம் சேர்ந்து ஒரு ஸ்டோரி சொல்லும். அதுதான் அது.
ஒரு புது தகவலாகவும் எங்களுக்கு இருக்கு. ஒரு படத்திலே சொல்லணுங்கிறது கூட இல்லை, ஒரு ஃப்ரேம்குள்ளார ஒரு 4-5 படம் எடுத்து கூட நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறது.
4-5 படம் ஒரு ஸ்டோரியை சொல்லலாம்.
நீங்க நிறைய நடிகைகளுடைய படங்கள்லாம் எடுத்திருக்கீங்க. உங்க படங்களால பிரபலமானவங்களும் இருக்காங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டோம். இப்ப நடிகைகள், நடிகர்கள் படம் எடுக்கிறப்ப அவங்களுடைய அந்த நாங்க பொதுவா இருக்கிறவங்க பாக்குறப்ப cinema ல வர அந்த கதாபாத்திரம் தான் ஞாபகமா இருக்கும். அதை தாண்டி இப்படி போய் போட்டோஸ் எடுக்கிறப்பெல்லாம் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அப்பா உங்ககிட்ட எப்படி நடந்துப்பாங்க, அவங்களுடைய அந்த இன்னொரு மனசு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை பத்தி ஏதாவது ஞாபகம் இருக்கிறவங்கள சொல்லுங்க.
gayathri raguram ஃபர்ஸ்ட் டைம் நான் அவங்கள எடுக்க போகும்போது வீடு வந்து நல்லா இருக்கும் வீடு, ஆனால் அந்த ஃபர்னிச்சரு அந்த மாதிரி பேக்ரவுண்ட் எல்லாம் இருக்காது. அப்போ அவங்க கொஞ்சம் சின்ன பொண்ணு. நான் ஃபோட்டோ எடுக்கிறது கொஞ்சம் தடமாறினேன். ஏன்னா ஃபோட்டோவில் வந்து பேக்ரவுண்டில் ஷேடோஸ் வரக்கூடாது, ஒரு பப்ளிக் ஷேராக ஃபோட்டோன்னா அவர் இருக்குன்னு எனக்கு வந்து அந்த ரிஃப்ளெக்டர் எல்லாம் பிடிக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சு.
ம்.
அப்போது அப்பா இருந்தார்,
ம்.
காயத்ரி இருந்தாங்க.
ம்.
அவங்க அந்த டைமில் வந்து அவங்க பாப்புலராக டான்ஸ் இது இல்லை, டான்ஸ் மாஸ்டரும் கிடையாது.
ம்.
அவங்க கூட இந்த ஸ்டைல் மிஸ்ஸிங் அந்த டைமில். அப்போவே வந்து என்ன சப்போர்ட் பண்ணார், ரிஃப்ளெக்டர் வந்து பிடிச்சிட்டு ஆங்கிள் காமிச்சார். அப்புறம் நான் ஃபோட்டோஸ் எடுத்தேன். செகண்ட் டைம் போகும்போது இவங்க ரொம்ப கிளாமரஸான ஒரு லேடியாக மாதிரி இருந்தாங்க. ஃபோட்டோஸ் பார்த்தா தெரியும். நான் வீட்டுக்குள்ளே போனால் வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட ஃபர்னிச்சர், ஆனால் ஃபோட்டோ எடுக்கிற சுச்சுவேஷன் கிடையாது. ஒரு ஊஞ்சல் மட்டும் இருந்துச்சு. ஒரு ஆள் தூங்குற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஊஞ்சல். நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து நீங்கள் இந்த ஊஞ்சலில் உட்காந்துட்டு ஒரு போஸ்ட் கொடுங்க சொல்லி. அவங்க படுத்துக்கிட்டே போஸ்ட் கொடுத்தாங்க. நல்லா ஃபோட்டோஸ் அமைஞ்சது உண்மையில. 4-5 ஃபோட்டோஸு, ஆனால் ஒரு நல்ல ஃபோட்டோ. அவங்க கோஆப்ரேஷனில் பண்ணுறது தான் இருக்குது. நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். ஏன்னா அது cinema கிடையாது, டைரக்டர் சொன்னால் அவங்க பண்ணி தான் ஆகணும்னு கிடையாது. ஒரு ஃபோட்டோகிராஃபர் நம்ம எதிர்த்தது அவங்க வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதனால ஆனால் ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். வேலு பிரபாகரன் சார் வந்து காதல் கதை சொல்லி ஒரு படம் எடுக்கிறாரு சொன்னாங்க. படம் எடுத்துக்கிறதுக்காக நான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அந்த ஷூட்டிங் ஸ்பாட் கிடையாது, அவருடைய வீடு. வீட்டிலேயே வந்து ஒரு கோயில் செட்டப் போட்டிருந்தாங்க. அதில் வந்து சிவன் பார்வதியோடைய 2 பெரிய ஸ்டாச்சுஸ் இருந்துச்சு. உள்ளே போன பார்த்தா நல்ல நேரம் வேலு பிரபாகரன் சார் வீட்டில் இல்லை. எல்லாம் நான் அங்கே அந்த சிலையை பார்த்த உடனே எனக்கு ஒரு கிளாமர்ஸான ஒரு இமேஜ் வந்துச்சு. இவங்களை வச்சு இந்த மாதிரி படம் எடுத்தால் நல்லா இருக்கும் சொல்லி. கண்டிப்பாக வந்து பிரபாகரன் சார் முன்னாடி நான் அந்த போஸ்ட் கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த அம்மா கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்.
தப்பிச்சேன். அவங்கள சொன்னேன், நீங்கள் வந்து ஃபோட்டோ பாருங்கள், அதை வந்து அவங்க சிவனை கட்டுப்பிடிச்சிக்க மாதிரி இருக்கும், பார்வதி வந்து ஒரு கொஞ்சம் ஒரு எரிச்சலாக பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து சூழ்நிலை அவங்க கோஆப்ரேட் பண்ணால் சரியாக இருக்கும். இதே வாட்டி வந்து Aishwarya Rai வந்து சென்னை வந்திருந்தாங்க. அவங்க அடிக்கடி வருவாங்க நிகழ்ச்சிகளுக்கு, வந்து அம்பாசிடர் இருக்காங்க, நட்சத்திராக்கு அம்பாசிடர் அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு வருவாங்க. அது ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். அங்கே அந்த அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா ஸ்டேட்டில் நின்றுட்டு ஸ்பீச் கொடுத்தாங்க, போசஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சென்னை வந்தாங்க, ஏன்னா ஐஸ்ன்னு கூப்பிடுவாங்களா அவங்களுக்கு, அந்த வார்த்தை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சொல்லி சொந்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம ஆளுங்க இந்த என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அந்த அம்மா ஒரு ஷோகேஸ் வச்சுருந்தாங்க. அது பக்கத்தில் வந்து அந்த நட்சத்திரா ஜுவல்லர்ஸுடைய இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு என்னன்னா, இந்த அம்மா வந்து அந்த ஷோகேஸ் பக்கத்துல நின்று போஸ்ட் கொடுக்கணும். நம்ம ஆளுங்க தமிழில் கத்த ஆரம்பிச்சாங்க, மேடம் இந்த பக்கம் வாங்க, இங்கே போஸ்ட் கொடுங்க சொல்லி. அவங்க அந்த அம்மாவுக்கு புரியல தமிழில் சொல்கிறது. யார்கிட்ட கேட்டாங்க என்ன சொல்கிறாங்கன்னு. அவர் சொன்னார்னா இங்கிலீஷில் சொன்னார், they want you to come and stand beside that showcase. அந்த அம்மாவுக்கு சட்டுன்னு கோவம் வந்துச்சு. அந்த ஐஸ் எல்லாம் மறந்துட்டாங்க, கோல்டுலேருந்து ஹாட் ஆகிட்டாங்க. சே ப்ளீஸ்
ம்.
ப்ளீஸ் சொல்லணுமா? அது வந்து ஏதோ அவங்களுக்கான பர்சனல் Interview கிடையாது, ஏதோ ஒரு கம்பெனிக்காக ஆட் பண்ண வராங்க.
ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கோபம், ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கணுமா வந்து அந்த பக்கம் நிற்க சொல்லி.
ம்.
ஆக்சுவலி அந்த படம் தான் வந்து அந்த எல்லா மேகசின்ஸில் வந்திருக்கும்.
ம்.
ஆனால் இந்த ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி இப்படி தான் ஃபோட்டோ எடுக்க முடியும்.
ம்.
நீங்கள் கரெக்டாக ரிக்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவங்களுக்கும் தேவைன்னா என்ன போதுனாலும் கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். இன்னொரு ஒரு படம் திரு கே பாலச்சந்தர் அவரோடு திரு rajinikanth, திரு kamalhassan 2 பேருமே சேர்ந்திருக்காங்க. அந்த படம்
அந்த சூழ்நிலையே வேற இல்லை. அது கே பாலச்சந்தர், ஆமாம், கே பாலச்சந்தருடைய படம் பொய் படம்.
2 பேரும் உருவாக்குனவர் அவரு.
பொய் சொல்லி ஒரு படம் எடுத்தார்ல அவர், பொய் சொல்லி படம் எடுக்கல, பொய் ஒரு படம்.
ம். ம்.
அந்த படத்துக்கு வந்து அன்னைக்கு வந்து ஸ்டார்டிங் பூஜை போடுறாரு. அது விமலா ஒரு லேடி, ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வந்தாங்க, ரஜினியும் வந்தார், கமல் வந்தார். குருநாதர் மேல இருக்கிற ரெண்டு பேருடைய பக்தி இருக்குல்ல அந்த படத்துல தெரியும். அவங்க ஊர்ல வரும்போதே வந்து அவர் முன்னாடி எப்படி மரியாதை நிற்கிறது எல்லாமே.
ம்.
நாகேஷும் வந்திருந்தார் அந்த நிகழ்ச்சியில.
ம்.
ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி. தொடர்ந்து வந்து அவங்க அவர் பக்கத்துல நிற்கிறதும் பேசுறதும், அவர் அவங்க ரெண்டு பேர் தோள் மேல கை போட்டுக்கிறதும், அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து அதை திகட்டாத ஒரு ஆசை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. எடுத்துனே இருக்கலாம், எத்தனை படம் வேணாலும் எடுக்கலாம்.
ம். சரி. உங்களுக்கு ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேல ஒரு அனுபவம் இருக்கு இல்லைங்களா? இன்றைய காலகட்டத்துல இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் இல்ல இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? அதை அட்வைஸ்ன்னு வச்சுக்கலாம், இல்ல இதை ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
என்னுடைய பீரியடும் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு இல்லைங்க. ஏன்னா என்னுடைய ஆங்கிள் என்னுடைய தான் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஏஐ வந்திருக்கு. இப்போ இருக்க ஃபோட்டோகிராஃபருக்கு பெரிய போராட்டமாக அதுக்கு பதிலடி கொடுக்குறது தான். நாமே இப்போ வந்து எலான் மாஸ்குடைய பையன் வந்து ட்ரம்ப் கூட வந்து வந்து ஒரு வாதாடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு. அது உண்மைதானா ஏஐயா? அது எப்படி ப்ரூவ் பண்ணுறது? இப்போ இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு வந்து சேலஞ்ச் வந்து அந்த ஃபிலிம் சேலஞ்சோ இதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற சேலஞ்சு பெரிய சேலஞ்ச் ஏஐயோட போராடுறது. எனக்கு ஆக்சுவலி அது எப்படி போராட போகிறாங்கன்னு தெரியல, ஏன்னா நான் அந்த நிலைமையில இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இதான் இருக்குது. Photographers, news photographer, actually photo journalist ஏஐக்கு பதிலடி கொடுக்கணும். எந்த ஆங்கிள் கொடுக்க போகிறாங்க, எப்படி அதை சமாளிக்க போகிறாங்க, எது உண்மை என்ன வெளியே கொண்டு போகிறாங்க, எது போய் என்ன மறைக்க போகிறாங்க, எனக்கு தெரியல உண்மையில. நான் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவில் இல்லை இப்போ. ஏன்னா இது என்னோட தலைக்கு ரொம்ப மேலே போச்சு விஷயம். தெரியாது.
ஆனா ஏஐ ஒரு முக்கியமான சவாலா இருக்கு.
முக்கியமான சவால் இல்லை, பெரிய போராட்டம். ஒரு நிகழ்ச்சியை வந்து அப்படி எம்ஜிஆரே பேசுறாரு, யூடியூப்ல நம்ம பார்க்குறோமே. கண்ணதாசனே ஒரு கதை ஒரு பாட்டுக்கு வந்து விளக்கம் சொல்றாரு. நான் அது பார்த்து அசந்துட்டேன். இந்த பாட்டை வந்து எம்ஜிஆர் தான் பாடி இருக்க முடியும், ஏன்னா இதுல இருக்க கருத்து நான் அப்படிதான் எழுதியிருக்கேன். கண்ணதாசன் சொல்றாரு, அது இப்போ சொன்னாரு. யோசிச்சு பாருங்க. ஏய் இது யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா நானே வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து கேட்பேன். ஏஐ கூட எப்படி ஃபோட்டோகிராஃபர்ஸ், ஏன்னா ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஜெர்னலிஸ்ட்க்கு தான், ஃபோட்டோ ஜெர்னலிஸ்ட்க்கு தான் இந்த சேலஞ்சு, வேற யாருக்கும் கிடையாது. உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது, இது பொய் என்ன எப்படி மறக்கிறது, இது வந்து ஃபோட்டோகிராஃபர் தான் பண்ணோம். அதுவும் இந்த காலத்துக்கு பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் நம்ம விட இன்டெலிஜென்ட், ரொம்ப ஃபாஸ்ட். பாப்பராசின்னே ஒரு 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 குரூப்பே வந்துச்சு. ஒரு செலிபிரிட்டி பின்னாடி ஓடி போகிறது, அவங்களை கண்டுபிடிச்சி ஃபோட்டோஸ் எடு செய்வாங்க, சாதிப்பாங்க. நான் வந்து அந்த நிலைமையில இல்லை அவங்கள அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை, உங்களுடைய அனுபவங்களை, உணர்வுகளை நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே அப்படியே ஒரு 40 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டு மறுபடியும் டைம் டிராவலர் போட்டு பின்னாடி போயிட்டு இப்போ நிகழ்காலத்துக்கு வந்த மாதிரி இருந்தது. நேயர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் சார்.
Thank you இல்லைங்க.
இன்றைய மாணவர்கள் அதிகம் விரும்பும் IT, AI, data science, cyber security, ECE போன்ற பிடெக் படிப்புகளை வழங்குகிறது Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam. 2025-26ஆம் ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.